கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஒரு பக்கம் ஏழரை சனி, இன்னொரு பக்கம் குரு 5ஆம் இடத்துல, ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறார். இது ஒரு வித்தியாசமான கிரக அமைப்பு, கிரக கூட்டணி என்றே வைத்துக் கொள்ளலாம். நிறைய நல்லது நடக்கும். என்ன சார் ஏழரை சனியில் அப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் உண்டா அப்படின்னு கேட்டால், ஏழரை சனியில் நன்மையே இல்லை என்று சொன்ன ஜோதிடர் யார் சொல்லுவாங்க? அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நிச்சயமாக நிறைய பேர்கள் இரண்டாவது சுற்று ஏழரை சனியில் தான் தங்கள் வாழ்க்கையை முழுமையாக செட்டில் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 30-32 வயது வரைக்கும் கூட சில பெண்களுக்கு திருமணமாகாமல் இருக்கும். அப்படிப்பட்ட பெண்கள் கூட இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தான் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை என்பது கனகச்சிதமாக நினைத்தபடி ஒரு அருமையாக வாழுகிற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கிறத பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு அமைப்பு இந்த வருடம் நடந்துகிட்ருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்த குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி இடப்பெயர்ச்சி பெற்றார். அதே போல் ராகு கேது மே 18ஆம் தேதி இடப்பெயர்ச்சி. இந்த இரண்டு பேருமே ஒருவரையொருவர் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளை பேறு பெற்றுக் கொள்ளுகிற வாய்ப்புகள், நீண்ட நாட்களாக குழந்தைக்காக முயற்சித்து முயற்சித்து தோற்று போனவர்களுக்கு கூட இயற்கையாகவே பிள்ளை கிடைக்கக்கூடிய அந்த கர்ப்பவதிகளாகக்கூடிய இயல்பான நிலைகளெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு அநேகமான இடங்களில் நல்ல தகவல் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். அதுபோல் 5ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஏற்கனவே குழந்தைகளை பெற்று வளர்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஆனந்தமாக ஒரு முன்னேற்றங்கள் தெரிய வரும். பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகின்ற பிள்ளைகளை பெற்றிருக்கக்கூடிய தாய்மார்கள் ஒரு அற்புதமான சந்தோஷப்படுவீங்க. என் பிள்ளைக்கு எவ்வளோ அறிவு இருக்கா, என் பிள்ளை எவ்வளோ பேசுது, என் பிள்ளை எவ்வளோ மார்க் வாங்கியிருக்குது, இப்படி சொல்லி புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவிற்கு நன்மைகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே போல் 5ஆம் இடத்திலே குரு பகவான் வீற்றிருக்கிறதுனால நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா கல்யாண சம்பந்தப்பட்ட இடங்களில் நீங்கள் கலந்துக்குவீங்க, அல்லது உங்கள் குடும்பத்திலேயே கல்யாண கச்சேரிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி நினைத்தபடி சூப்பராக சந்தோஷமாக நல்லா கொண்டாடிட்டு வந்துட்டோம் இப்படி என்று சொல்லுகின்ற அளவிற்கு இந்த குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த சூரியன் வேற 7ஆம் பாவாதிபதியாக இருந்து 4ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். நிறைய வாகன வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. புதிய வாகனங்கள் வாங்கிறதுக்கு, மாற்றுறதுக்கு, அல்லது புதிய வீடுகளுக்கு குடி போகிறது. இப்போ தான் வாழ்க்கையில் முதல் வாட்டி நான் ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லக்கூடிய நிலைகள் இதெல்லாம் கூட மிகச்சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த 4ஆம் இடம் என்று எடுத்துக்கொண்டாலே மனை, மனை, அம்மா, இன்னும் சொல்லப்போனால் வாகன பிராப்தங்கள், இது எல்லாவற்றிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழும். சொந்த பந்தங்களை போய் பார்த்து நீங்கள் புகழ் பெறுகின்ற, அவர்கள் எல்லோரும் உங்களை பாராட்டுறாங்க இப்படிங்கிற அளவுக்கு வயது வித்தியாசம் இல்லாமல் ஒரு புகழும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு ஒரு பக்கத்தில் உண்டு. இது கூடவே ஒரு பக்கம் ஏழரை சனி நடக்கிறதுனால இந்த ஏழரை சனியிலையும் இரண்டாவது சுற்று ஏழரை சனி நடந்து கொண்டிருக்குமானால் பொருளாதாரத்திலே மிகப்பெரிய வலிமையான பாக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது.
இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களோட ராசிநாதனாக இருக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றம், கொடுக்கல் வாங்கல் சரியாக செல்லும், கடன்கள் பெற்றாவது காரியத்தை கச்சிதமாக நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக நான் ஒரு வீடு வாங்க போகிறேன் சார், ஏற்கனவே ஒரு வீடு வச்சுருந்தேன், ஹவுஸ் லோன் முடிஞ்சு போச்சு, புது லோன் போடுறேன், இப்படி சொல்லக்கூடிய அபரிமிதமான கமிட்டட் ஆகின்ற வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் ஏற்கனவே வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க, சம்பாரிச்சிட்ருக்கிறீங்க, மீதி நேரங்களில் ஈவினிங்கில் உட்காந்து ஏதோ ஒரு கம்பெனிக்கு ஒர்க் பண்ணி கொடுக்குற நிறைய காசு வருது. ஏஜென்சி, கமிஷன், புரோக்கரேஜ் இது சம்பந்தப்பட்ட துறைகள், இப்படி பல கோணங்களில் பல வழிகளில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் கூட கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு கனகச்சிதமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இதே போல் கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு புத பகவான் ஐந்தாம் பாவாதிபதி நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கிறார். அப்போ ஐந்து குடையவன் நீச்ச பங்க ராஜயோகம் பெறுவது என்பது பிள்ளைகளின் உயர்கல்வி என்பதிலே மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு போகணுமா, வெளிநாடுகளில் போய் படிக்கணுமா, இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளும் இந்த பிள்ளைகளை சார்ந்திருக்கக்கூடியதில் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறத பார்ப்பீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டீங்க கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம். இதுக்கெல்லாம் சேர்த்து இந்த வருடம் இந்த குரு பகவான் 12 மாதங்களும் உங்களுக்கு மிதுனத்தில் இருந்து கொண்டு நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு புத்திசாலித்தனமாக அற்புதமாக இந்த மாசத்துல நிறைய நன்மைகள் கூடி வரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள்.